அதிகப்படியான உலக உறவுகளை விட்டு எவன் விலகிறானோ அவன் சிறப்பாக இருப்பான். தமிழில் போடுவாங்க பாருங்க. அதாவது தீமை விட்டு விலக வேண்டுமானால், திரையில் பாருங்கள், தீமை விட்டு விலக வேண்டுமானால் அதற்கு ஒரு கிரயம் செலுத்த வேண்டும். இன்னைக்கு எல்லாரும் சொல்கிறாங்க, என்னை விடலை, குடி விடலை, சினிமா விடலை, சிகரெட்டு விடலை, எது விடலை, இது விடலை. நோ, அது உன்னை விட்டு விலக வேண்டுமானால் அதற்கு ஒரு கிரயம் செலுத்த வேண்டும். அந்த வைராக்கியம், இனி இதை நான் செய்ய மாட்டேன், இனி அதை நான் பார்க்க மாட்டேன், இனி நான் போக மாட்டேன், இனி இப்படி இருப்பேன். கவனியுங்கள், கிரயம் செலுத்தாமல் தீமை விட்டு விலக முடியாது. தீமை லேசாக மட்டும் போயிடாது. சோம்பேறித்தனம் அவ்வளோ லேசாக போகாது. உலக உறவுகள் லேசாக போகாது. You have to pay the price. திரும்ப அந்த வார்த்தையை சொல்லுகிறேன், அது கிரயத்தை செலுத்தாமல் தீமை விலகாது. அது போனால் போகாது. தெருநாய் நம்மளை பின் தொடருது, கடிக்கத்தான் வருது. நீ ப்ளீஸ் போ, நீ தயவு செஞ்சு போ, தயவு செஞ்சு போன்னு சொன்னால் போகாது. ஒரு கொம்பு எடுக்கணும், இல்லை அப்படின்னா ஒரு கல்லை எடுக்கணும், அப்போ தான் நாய் உங்களை விட்டு போகும். அதுபோல் பாவம் உங்களை விட்டு விலக வேண்டுமானால், அசுத்தம் உங்களை விட்டு விலக வேண்டுமானால், சோம்பேறித்தனம் உங்களை விட்டு விலக வேண்டுமானால், உலக அந்த உலகத்தினுடைய பிடிப்பு விலக வேண்டுமானால் ஒரு கிரயம் செலுத்தாமல் அதை நிறைவேற்ற முடியாது. அது யாரானாலும். இப்போ நாங்கள்லாம் நிற்கிறோன்னு சொன்னால் we pay the price. அவ்வளோ சீக்கிரம் வர முடியல. அப்புறம் மார்க்கத்திலிருந்து வந்தோம், பாவத்தை விட்டு விலகினோம், நிறைய காரியங்கள் கிரயம் செலுத்தாமல் ஒன்றை விட்டு விலக முடியாது. என்ன நினைக்கிறாங்கன்னா அதுவே போயிடும், அதுவே போகும். இல்லை, இந்த மழையில் கூட இவ்வளோ பேர் வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு கிரயம் செலுத்திருக்கிறீங்க. புரியுதா உங்களுக்கு? இன்றைக்கி மழை வரும், இன்றைக்கி புயல் வருது, இன்றைக்கி காற்று அடிக்கும், நிறைய இருக்கும், அங்கங்கே மின்சாரம் அறுந்து கிடக்கும். இதுக்கு மத்தியில் நீங்கள் வந்திருக்கின்று சொன்னால் you pay the price. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் கவனிங்க, ஆசீர்வாதம் இருக்கும், நன்மைகள் இருக்கும், செழிப்பு இருக்கும். முதல் குறிப்பு சொன்னேன், ஏன் தரித்திரம்? தரித்திரம் சோம்பேறித்தனம். இரண்டாவது அதிகப்படியான உலக நாட்டங்கள். இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, எப்போ பார்த்தாலும் உறவு, நண்பர்கள், ஆல்வேஸ் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு. கவனிங்க, அதுவே உங்களுக்கு வறுமை தரும். மூன்றாவது சொல்ல விரும்புகிறேன், அதாவது அந்த பிளஷர், உலக இன்பங்கள். நீதிமொழியின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று பதினேழு. அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது, அதாவது வஞ்சனையினால் வந்த போஜனம் இன்பமாயிருக்கும், பின்போ அவனுடைய வாய் பருக்களால் நிறைக்கப்படும். அவனுடைய கருப்பொருள் என்னவென்றால் உலக பிரகாரமாக வருகிற அந்த ஆசீர்வாதங்கள்.